விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய எகிப்தினுடைய சீனாய் மலை பிரதேசத்தினை அண்மித்து மிக முக்கியமாக எகிப்தினுடைய மென்ரக ஆயுதங்கள் தரிக்காத, அதனை விட அதிக அளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்களை தரித்துள்ள படைகளோடு கூடிய வான்படையினுடைய ஆயுதங்களோடு துருப்பினர் நிறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, எகிப்தினுடைய சினாய் மலை அமைந்துள்ள பிரதேசம் ஒரு எல்லை பிரதேசம். அதனை குறிப்பாக காசாவினுடைய தென்பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்றுவதற்கான உத்தரவு இஸ்ரேல் பிறப்பித்ததனை தொடர்ந்து அங்கிருந்து எண்ணற்ற கணக்கானவர்கள் எகிப்துக்குள் நுழைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு காரணம் இந்த காணொலிக்கு. அதே போல் இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. இது ஒரு காரணமாக எகிப்து பக்கம் கூறப்பட்டாலும் கூட இஸ்ரேல் இப்போது சொல்கிறது, தங்களை தாக்குவதற்காக எகிப்து இராணுவம் இப்போது சீரமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. இவைகள் இரண்டையும் வைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கு மூன்றாவதாக ஒரு விடயம் புரிகிறது. அதுதான் கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கிறது. முதலில் எகிப்தினுடைய உள்ளகத்தில் நடைபெறுகின்ற விடயங்கள் தொடர்பில் பார்க்கலாம். எகிப்தினுடைய சினாய் மலை பிரதேசத்தினை அண்மித்த பகுதியிலே துருப்புக்கள் இப்போது, அதாவது குறித்த பகுதியிலே மென் ஆயுதங்கள் மாத்திரம்தான் பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு எல்லை பிரதேசமாக இருக்கின்ற காரணத்தினால். என்றாலும் அந்த பிரதேசத்தில் இப்போது ரகசிய விமான ஓடுபாதைகளோடு கூடிய நிலக்கீழ் ஆயுத களஞ்சியம் ஒன்றும் ஸ்தாபிக்கப்பட்டு அங்கே எகிப்து இராணுவத்தினுடைய வருகையின் துருப்புகள் அதிகரிப்போடு சேர்த்து அவர்களினுடைய ஆயுதமும் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியிருக்கிறது. ஆனால் எகிப்தினுடைய படை தளபதிகள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் துருப்பினர்களை அதிகரிப்பதற்கான உத்தரவை இட்டிருக்கிறோம். அது எதற்காக என்றால், காசாவிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற மக்கள் அலைக்கடல் என திரண்டு வருவது என்றால் அது எகிப்தை நோக்கித்தான் வருவார்கள். அவ்வாறு வருகின்ற போது அவர்களை முறையாக நாங்கள் வரவேற்க வேண்டும், அல்லது அவர்களை உள்ளே எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது எடுக்காமல் இருக்க வேண்டும். ஒரு நாடு ஒரு நாடு இன்னொரு நாட்டிலிருந்து வருகின்ற அகதிகளை ஒன்றோ பொறுப்பேற்கும் அல்லது பொறுப்பேற்காமல் திருப்பி அனுப்பிவிடும். இதுதானே முறைமை ஜனநாயக ரீதியாக, ராஜதந்திர ரீதியாக. ஆனால் அதனை செய்யாத விடத்து அது பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும் இல்லையா? எனவே அதற்காக மக்கள் எல்லோரும் வந்துவிட்டால் அவர்கள் உடைத்து கொண்டு வந்து விடுவார்கள். ஆகவே அப்படி நடைபெறாமல் இருப்பதற்காகத்தான் நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று அவர்கள் பக்கத்தில் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் என்ன குறிப்பிடுகிறது என்றால், ஆனால் எகிப்து இன்னொரு விடத்தினையும் சொல்கிறது, பாரிய அளவில் மக்கள் வந்தால் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை என்றும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இஸ்ரேல் என்ன கூறுகிறது என்றால், இஸ்ரேல் கூறுகிறது, எங்களை தாக்குவதற்காக எகிப்து தன்னுடைய விமானப்படையின் பலத்தை அந்த பகுதியில் அதிகரித்திருக்கிறது. ரகசிய ஓடுபாதைகள் ஊடாக தாக்குதல் விமானங்களை செலுத்துவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். நிலக்கீழ் சுரங்கங்களில் ஆயுதங்களை களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது இஸ்ரேல் மீதான ஒரு தாக்கத்தை தான் அது செலுத்தப் போகிறது. தேவையற்ற ஒரு பதற்றத்தை மற்றொரு முனையிலே இது ஏற்படுத்துகிறது என்று இஸ்ரேல் பிரதமர் தலைமையிலான இஸ்ரேலுடைய அதிகாரிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். மார்க் ரூபியோ அமெரிக்காவினுடைய அதிகாரியோடு இடம்பெற்ற சந்திப்பின் போது கூட இது தொடர்பில் மிக நீண்ட பட்டியல் ஒன்றை இஸ்ரேல் பிரதமர் சமர்ப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் தலையீட்டில் எகிப்தினுடைய அந்த இராணுவ விரிவாக்கலை நிறுத்துவதற்கான கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் இந்த விதமான கருத்தை தெரிவிக்கிறது, எகிப்து அந்த விதமான கருத்தை தெரிவிக்கிறது. நடுவில் நின்று பார்த்தால் ஒன்று மட்டும் புரிகிறது, எகிப்து சமாதான பேச்சுவார்த்தைகள் ஊடாக காசா மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கிலே செயற்பட்டாலும் கூட அதே காசா மக்கள் அகதிகளாக வருகின்ற போது ஏற்றுக்கொள்வதற்கான சூழல் மனப்பாங்கு அவர்களினுடைய பக்கத்தில் அரசியல் ரீதியாக அவர்கள் இன்னும் இல்லை என்பது தெரிகிறது. ஆனால் அவர்களை உறுதியாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே காசா மக்கள் மீதான ஒரு அன்பு என்பது வெளிப்படை தன்மையோடு அங்கே இருக்கிறதா எகிப்தின் பக்கத்தில் என்பதனை இறைவன் தான் மிக அறிந்தவன். நடக்கின்ற விடயங்களும் சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்ற விடயங்களையும் வைத்து பார்க்கின்ற போது காசா மக்களை ஏற்றுக்கொள்வதில் எகிப்துக்கு என்ன பிரச்சனை என்பது சாதாரண மக்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்கின்ற கேள்விதான். ஆனால் எகிப்தும் ஒரு நாடுதானே, அவர்களுக்கும் ஒரு வரையறைக்குட்பட்ட வசதிகள் தானே இருக்கும். அவர்களும் அகதிகளை பொறுப்பேற்றுக் கொள்கின்ற போது அது வேறுபட்ட பிரச்சனைகளை எல்லாம் உண்டு பண்ணிவிடும் அல்லவா என்று எண்ணுவோரும் இருப்பார்கள். உதாரணமாக இப்போது இலங்கையிலிருந்து அகதிகளாக சென்றவர்கள் இந்தியாவிலே பல பகுதிகளிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பின்னர் அவர்களுக்கான குடியுரிமை கோரல்கள் அங்கே இடம்பெறுகின்றன. இப்படி பல பிரச்சனைகளை அந்த நாடு எதிர்நோக்கும். அதே போலத்தான் இலங்கைக்கு பல நாடுகளிலிருந்து அகதிகளாக வந்தவர்கள், அதே போல உலகத்தினுடைய பல பகுதிகளிலே அகதிகளாக சென்றவர்கள், இப்படிப்பட்ட கோரிக்கைகளை விடுக்கின்ற போது அந்தந்த பிரதேசங்களில் உள்ள அரசாங்கங்களும் தன்னுடைய நிலப்பகுதியில் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கும். ஆகவே அதனை கருத்தில் கொண்டு எகிப்து இப்படி செய்திருக்கலாமே என்றும் ஒரு சிலர் என்ன தோன்றலாம். இவை இந்த எண்ணங்கள் எதிலுமே தப்பு கிடையாது. ஆனால் ஒரு சகோதரத்துவ வாஞ்சையோடு எகிப்து தன்னுடைய காசா மீதான மக்கள் மீதான அடக்குமுறைக்கு தன்னாலான ஒரு பங்களிப்பு இப்படியாவது செய்யலாமே என்றால் வருகின்ற மக்களை இன்முகத்தோடு அழைப்பது தானே மனிதம். இதுதான் பெரும்பாலானவர்களினோட நிலைப்பாடு. ஆகவே அது ஒரு புறம் இருக்க, இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்துவதற்கான ஒரு சூழல் எகிப்தினுடைய பக்கத்தில் இல்லை என்பதும் தெளிவாகிறது. ஆகவே எகிப்து மக்கள், அதாவது இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி ஒருவரை மேற்கோட்காட்டி அல்லது ஒரு அதிகாரியை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் எப்படி தெரிவித்தனர் என்றால், குறிப்பாக ஆக்சிஸ் செய்தி ஸ்தாபனம் இந்த செய்திகளை வெளியிட்டிருந்தது. அதாவது தள்ளி மன்னிக்கவும் ஹிஸ்புல்லாக்களுக்கு சொந்தமான அல்லது அவர்களோடு நெருக்கமான உறவை பேணக்கூடிய அல் அக்பர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊடக நிறுவனம் தான் இதனை செய்தியாக வெளியிட்டிருந்தது. சர்வதேச செய்திகள் அவற்றை மேற்கோட்காட்டித்தான் சர்வதேச செய்திகளாக வெளியிட்டிருந்தன. ஆனால் ஆக்சிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஆக்சிஸ் சர்வதேச செய்தி ஸ்தாபனம், அந்த ஆக்சிஸ் சர்வதேச செய்தி ஸ்தாபனம் என்ன கூறியிருக்கிறது என்றால், பலஸ்தீனத்திலிருந்து வருகின்ற அகதிகளாக வருகின்றவர்கள் மீது எந்த காரணம் கொண்டும் துப்பாக்கிச்சூடு நடாத்த வேண்டாம் என்றும் அந்த நாட்டு அரசாங்கத்தினுடைய உயர்மட்டத்திலிருந்து தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இவற்றை வைத்து பார்க்கின்ற போது ஒன்று புலப்படுகிறது, இராணுவ ரீதியான முன்னகர்வுக்கு எகிப்து தயாராக இல்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய எல்லைப்புறத்தில் இந்த சம்பவம் இடம்பெறுகின்றமை காரணமாக, சினாய் மலை என்பது உங்களுக்கு தெரியும் வரலாற்றோடு தொடர்புபட்ட மிகப்பெரிய ஒரு மலை.
அது உலகத்தினுடைய பிரளயம் ஒன்று அந்த பகுதியில் இடம்பெற்றது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதனை தனியாக இப்போது பார்ப்போம் என்றால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நேரத்தை எடுத்துவிடும். ஆகவே அதை பற்றி தனியாக நீங்கள் தேடி கற்றுக்கொள்ளுங்க. முஸ்லிம்களாக இருப்பவர்களுக்கு சினாய் மலையோடு தொடர்பான வரலாறு தெரியும் பெரும்பாலானவர்களுக்கு. ஆகவே இந்த பகுதி இப்போது எல்லை பகுதியாக இருப்பதனால் அது இஸ்ரேலுக்கு சற்றே ஒருவித அச்சத்தை உண்டு பண்ணிவிட்டிருக்கிறது. ஏனென்றால் சிரியாவிலே பஷர் அல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பியோடுகின்ற போது, அல் ஷாரா தலைமையிலான அணியினர் ஆட்சியின் அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற போது ஏன் இஸ்ரேல் உடனடியாக வந்து இஸ்ரேலினுடைய விமானப்படைகளை பயன்படுத்தி இஸ்ரேலினுடைய பலத்த தாக்குதலை சிரியாவினுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்பை தகர்ப்பதற்காக பயன்படுத்தியது என்று யோசிக்கின்ற போதும் இதே காரணத்தை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடியது சிரியா. சிரியாவினுடைய பஷர் அல் ஆசாத் இருக்கும் வரை அவர்கள் மூர்க்கத்தனமா அல்லது மூர்க்கத்தனம் என்பதனை விட கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் மீது நடாத்துவார்களா என்றால் அது இரண்டாவது பட்சமான ஒரு நிலைப்பாடாக இருந்தது. ஏனென்றால் அங்கே உள்மோதல் இருந்தது. ஆனால் அந்த உள்மோதல் முடிவடைந்து உள்மோதல் இல்லாமல் போய் அதே காரணமான அந்த குழு ஆட்சிக்கு வருகிறது என்கின்ற போது ஒரு சுன்னி அமைப்பு அல்லது ஒரு குர்திஷ் இனம், ஷியா இனம், இந்த பிரிவுகள் எல்லாம் கொஞ்சம் ஓரம் தள்ளி வைத்தாலும் கூட இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கும். ஏன்னால் அவர்களுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்புகள் அவர்களுடைய கைகளுக்கு சென்று விட்டது என்றால் சில பேர் இஸ்ரேலை நோக்கியும் அவர்கள் தாக்குதல் நடாத்துவார்கள். அதன் காரணமாகத்தான் உடனடியாக அவர்கள் அவற்றை தடை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். ஆகவே அதிலிருந்து அவர்கள் தங்களினுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்பை அவர்களின் கைகளுக்கு செல்வதை தடுத்தார்கள். இதுதான் அங்கே நடந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே தான் இப்போது இந்த சம்பவத்தையும் வைத்து பார்க்கிற போது எங்களுக்கு ஒரு விடயம் புரிகிறது. அதுதான், இஸ்ரேல் தன்னுடைய எல்லை பகுதியை எப்போதும் தனக்கு சாதகமாக வைத்துக் கொள்வதற்கு தான் விரும்புகிறது. அங்கு ஏதோ ஒரு இராணுவ விடயம் நடந்தாலும் அது தனக்கான ஒரு விடயமாகத்தான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்களே தவிர தங்களை தான் இன்னும் ஒரு நாடு தாக்குகிறது என்பதனை அவர்கள் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ இதன் மூலமாக சொல்ல வரவில்லை. அவர்களுக்கும் தெரியும் எகிப்து இஸ்ரேலை தாக்காது என்று. அப்படிப்பட்ட நேரத்திலே இஸ்ரேல் என்ன கூறுகிறது என்றால், இதனை வைத்து காசா மக்கள் அந்த பகுதிகளை விட்டு செல்லாமலேயே இருப்பதற்கான காரணத்தை உருவாக்குகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் காசாவில் பலத்த தாக்குதல்களை மேற்கொள்கிறோம். நாங்கள் மக்களுக்கு கூறிவிட்டோம், மக்கள் செல்லவில்லை அல்லது அவர்களுக்கு செல்வதற்கான வழிகள் இல்லை. ஆனால் எங்களுடைய இலக்குகளையும் நாங்கள் தாக்க வேண்டும். ஆகவே அதில் மக்கள் சிக்கிக் கொள்கிறார்கள், எங்களால் செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று கூறி அப்பாவி மக்களை அழிப்பதற்கான திட்டத்தை அவர்கள் மறைமுகமாக செய்கிறார்கள் என்ற கேள்வியை தான் இங்கே எழுப்புகிறது. ஆகவே இது சர்வதேச அரசியல் என்பதனால் கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருக்கும். ஆனால் இறைவன் மிக அறிந்தவன். எவ்வளவு சிக்கலை நீங்கள் ஏற்படுத்தினாலும் உங்களை விட மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி விடுவான் இறைவன். மறந்து விடாதீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.